அதாவது 2019 ஃபோர்ப்ஸ் மேகசினில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதினாங்க. அதாவது உலகத்தினுடைய கருத்து எப்படி இருந்ததுங்கிறத நாம் புரிந்து கொண்டால்தான் நம்ம நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் பற்றி நமக்கு தெரியும். சைனாவும் நாமும் கிட்டத்தட்ட 1980 ஒரே நிலையில் இருந்தோம். ஒரே மாதிரி ஜிடிபி, ஒரே மாதிரி பெர் கேபிட்டா இன்கம். ஆனால் 2014 நம்ம விட 3.5 மடங்கு வளர்ந்தாங்க அவங்க. அதை பற்றி ஃபோர்ப்ஸ் மேகசின் எழுதுறதுக்கு ஒரு கட்டுரை எழுதினாங்க. ஜனநாயகம் இருக்க வரலும் இந்தியா உருப்படாது. அவன் பாரு சர்வாதிகாரத்தில் தான் அவன் முன்னுக்கு வந்திருக்கான். இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ், அதாவது வெள்ளைக்காரனுக்கு தான் ஜனநாயகத்தை வச்சு எப்படி முன்னுக்கு கொண்டு வருவது என்று தெரியுமே தவிர, முன்னுக்கு வருவது என்று தெரியுமே தவிர, பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் என்பதை வெள்ளைக்காரன் தான் காண்பிக்க முடியுமே தவிர, வெள்ளைக்காரர்கள் இல்லாத நாட்டில் ஜனநாயகத்தின் மூலமாக ஒரு நாடு வளர முடியாதுன்னு 2019 ஆர்டிக்கிள் எழுதுகிறாங்க ஃபோர்ப்ஸ் மேகசினில். அதுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? Why China flew when India only grew. அதுக்கு ஒரு உதாரணம் காமிக்கிறான். சைனாவில் நம்ம ஊரில் நர்மதா டேம், சைனாவில் யாங்ஸி டேம், இது ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே சைஸ் டேம். அதை கட்டுவதற்கு சைனாவில் அது மூலமாக 23 மாநகரங்கள் மூழ்குகின்றன. மாநகரங்கள், சென்னை போல மாநகரங்கள். 178 நகரங்கள் மூழ்கின்றன. 1200 கிராமங்கள் மூழ்குகின்றன. 12 லட்சம் பேர் அப்புறப்படுத்துகிறார்கள். அந்த டேமை 10 வருஷத்தில் கட்டுறாங்க அவங்க. அதை காமிக்கிறான். இந்த ஊரில் எப்படி இருப்பார்? நர்மதா டேம் ஒரு மாநகரம் பாதிக்கப்படலை, ஒரு நகரம் பாதிக்கப்படலை, 123 கிராமங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை 1 லட்சத்துக்கும் கீழே. இதை எதிர்த்து போராட்டம் நர்மதா பச்சாவ் அந்தோலன். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க 1995. சுப்ரீம் கோர்ட்டு இந்த டேமை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 1999 நீங்கள் கட்டுங்க, ஆனால் பாதி சைஸ் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. பாதி சைஸ் கட்டினா யாருக்குமே லாபம் கிடையாது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாருக்குமே தண்ணி தேவை. நீங்கள் இந்த அளவுக்கு குறைச்சிங்கன்னா முடியாது. வருஷத்துக்கு 2.5 மீட்டர் ஏற்றி 2019 தான் சுப்ரீம் கோர்ட்டு இது முழு அளவுக்கு பர்மிஷன் கொடுத்து ஜவஹர்லால் நேரு அடிக்கல் நாட்டிய அந்த டேமை 2021 தான் முடித்தாங்க. 60 வருஷம் ஆச்சு. சொன்னால் இந்த ஜனநாயகத்தை வச்சுட்டு இந்த நாடு உருப்பட முடியுமான்னு கேட்டான். மோடி கொடுத்த பதில், ஜனநாயகத்தை வைத்துக்கொண்டு அந்த ஆட்சி முறையில் இந்த நாடு முன்னேற முடியுங்கிறத நான் குஜராத்தில் காமிச்சிருக்கேன், இதை தேசிய அளவில் நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி காண்பித்த மனுஷன்.
இத்தனை நாளைக்குள்ளே இந்த திட்டம் நிறைவேற வேண்டும். நான் அந்த ஜன்தன் யோஜனா இருக்க, இப்போ 52 கோடி பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்களே, அது முதல்ல திட்டம் போடும்பொழுது அந்த ஆலோசனையில் நான் இருந்தேன். ரிசர்வ் பேங்க் சொன்னாங்க, 1 கோடி அக்கௌண்ட்டுக்கு மேலே இந்த நாட்டில் முடியவே முடியாது, 1 கோடி தான். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க 3 கோடி. நாங்கள் செப்டம்பரில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மோடி சொல்கிறாரு, 31ஆம் தேதி மார்ச்சுக்குள்ளே எனக்கு 7.5 கோடி அக்கௌண்ட் வேணும். நடந்தது. இன்றைக்கி 52 கோடி அக்கௌண்ட். அவங்க கேட்டாங்க, இந்த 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 அக்கௌண்ட்டில் யார் பணம் போடுவாங்க? அதை பற்றி நீ கவலைப்படாது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நான் பணம் போடுறேன் அப்படிங்கிறேன். Direct benefit transfer. நேற்று பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது, 52 கோடி அக்கௌண்ட்டில் 2,35,000 கோடி ரூபா சாதாரண மக்களுடைய சேமிப்பு போன ஆண்டை விட 20% அதிகமாக இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனம். டாய்லெட்டு 11 கோடி வீட்டுக்கு டாய்லெட் நினைச்சு கூட பார்க்க முடியாது. 2 கோடி கிராமத்தில் இருக்க மக்களுக்கு வீடுகள். இந்த ஸ்கேலே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதாவது சிந்தனை பண்ணுறது கூட கற்பனையில் தரித்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கற்பனா தாரித்திரம் நரேந்திர மோடிக்கு கிடையாது. எல்லாமே கோடி, 10 கோடி. காரணம் என்னவென்றால் அவருடைய உறுதி. அதாவது அந்த கம்ப்யூட்டரில் பார்த்துட்டே இருப்பார், எத்தனை வீடு கட்டிருக்கு இன்றைக்கி, அதை ஜீரோ நான் பண்ணி கரெக்டாக அவன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கானா இல்லையா அப்படிங்கிறத, மொரதாபாத்தில் இந்த கிராமத்தில் இந்த வீடு 80% கம்ப்ளீட் ஆகிருக்குன்னா அதை பார்க்க முடியும் அவரால் கம்ப்யூட்டரில். 24 மணி நேரம். மணிப்பூரில் அந்த கோவிடும் போது அந்த சீஃப் மினிஸ்டருக்கு காலையில் 3 மணிக்கு ஃபோன் பண்ணி, ஃபஸ்ட்டு கோவிட் மணிப்பூரில் வந்திருக்கு, ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்கிறார். அந்த சீஃப் மினிஸ்டருக்கு ஆச்சரியம், அவருக்கு தெரியாது. அமெரிக்காவில் நம்ம நாட்டை விட எல்லா வசதியும் அதிகம், ஹாஸ்பிட்டல் வசதிகள் அதிகம், பணம் அதிகம். அங்கே இல்லாத மருத்துவ வசதிகளே கிடையாது, மருத்துவ கம்பெனிகளே கிடையாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா அமெரிக்காவில் கோவிடில்? நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? அமெரிக்காவில் 1.2 crore 12 crore people were infected. 12 crore.
செத்தவங்க 12 லட்சம். நம்ம விட 4ல் 1 மடங்கு தான் பாப்புலேஷன் அங்கே. அதை நாலாக பெருக்கினா நம்ம ஊரில் 45 கோடி பேருக்கு நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கணும். நம்ம நாட்டில் 45லேருந்து 50 லட்சம் பேர் வரைக்கும் நம்ம நாட்டில் மடிந்திருக்க வேண்டும். ஆனால் நம்ம நாட்டில் இன்ஃபெக்ஷன் வந்து இது எத்தனை பேருக்கு தெரியுமா? 4.5 கோடி பேருக்கு தான். இறந்தது 4.5 லட்சம் பேர் தான். இது காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டு சுதேசி தடுப்பூசி. சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிப்போம்னு மோடி சொன்ன உடனே உலகத்தில் நம்ம பார்த்து சிரிக்காதவங்களே கிடையாது. இது மாதிரி ஒன்று பண்ணதே கிடையாது. நமக்கு ஏதாவது நோய் வந்ததுன்னா அவன் எப்படா அவன் கண்டுபிடிச்சி நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான், நாம் இம்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாம் எல்லாருக்கும் அதுக்குள்ளே இங்கே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இதான் நம்ம சரித்திரம். சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ராத்திரி பகல். இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு என்னாச்சு, இன்னைக்கு என்னாச்சு? ஒரு பிரைம் மினிஸ்டர் செய்கிற வேலை அது. என் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னார், அவருடைய பேரை சொல்ல விரும்பலை நான். இந்த நாட்டை கோவிட்லேருந்து காப்பாற்றின ஒரு சாதனைக்கு மோடி அவர் வாழ்நாள் பூரா ஆட்சி பண்ணாங்க. இதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. இது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம நாட்டில் கண்டுபிடிச்ச தடுப்பூசி இருக்க, அது மூலமாக நீ ஹார்ட் அட்டாக் வந்து போனவங்களே கிடையாது. அமெரிக்காவில் இருக்க தடுப்பூசினால் ஏராளமான பேருக்கு ஹார்ட் அட்டாக். அதை பற்றி பெரிய ஒரு அந்த ஊரில் பெரிய இன்வெஸ்டிகேஷனே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஒரு பெரிய மாற்று சிந்தனையை கொண்டு வந்து நம்மால் பண்ண முடியும்னு காமித்து அதன் மூலமாக உலகத்தில் ஒரு பெரிய சாதனையை செய்தவருக்கு அந்த தடுப்பூசியை போட்டுக்காதேன்னு இந்த ஊரில் இருக்க மந்திரி, இந்திரி, இந்த சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இவர் சொன்ன மாதிரி ராகுல் காந்தியை கூட இது மோடியை முதல்ல போட்டுக்க சொல்லு. அவர் வயசுக்கு தகுந்தபடி போட்டு வராங்க. அவர் வயசுக்கு என்னைக்கு ஊசி போட்டுக்கணுமோ அன்றைக்கி மோடி போட்டுட்டார். அவர் தான் முதலாள். மோடிக்கு எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு இன்றில் 30 ஆண்டுகளாக இருக்கிறது. அவருடைய அரசியலுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் அதில் எல்லாத்தையும் எனக்கு பங்கு உண்டு, அவரது உறவு உண்டு. நாங்கள் நிறைய ஆலோசனைகள் கூட செய்திருக்கிறோம். அவருக்கு இருக்க ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற தைரியம் நான் யார்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன்.
அந்த சொராபுதீன் கேஸ் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் துக்ளக்கில் கூட எழுதியிருக்கேன் அதை பற்றி. அந்த கேஸ் வந்தபோது என்னை எடுத்து கையாள சொன்னாங்க பாஜகவில். அப்போ சொல்லுவார் அவர், இந்த பீரியடை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய லீடர்ஷிப், என்னுடைய திறமை, என்னுடைய எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் நடந்தது 2010இல். 2011 ஜனவரியில் அப்போது அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன், அதுதான் மெயின் டெஸ்ட். இந்த ஷொராபுதீன் கேஸு அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் 2010இல். மோடி அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நான் அடிக்கடி அப்போ அகமதாபாத் போவேன். அப்போ போனபோது பாஜக பீப்புளெலாம் சொன்னாங்க, பாருங்கள் இந்த அகமதாபாத் கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போகுது, இந்த சமயத்தில் எல்லா இந்த அத்துமீறிய கட்டடங்கள்லாம் இப்போ தான் இடிக்கிறார் அவர், எங்கே பார்த்தாலும் பாருங்கள். நான் ரோட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் கட்டடங்கள் இடிச்சிருக்கும். இது எப்படியா சொல்லி மோடிக்கிட்டே, ஏன்னா நான் மோடியோட எனக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது, அவங்க சொல்ல முடியாத நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் மோடிக்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. எங்கால் கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்க சொன்னால் அவங்க நீங்கள் நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு. குரு 3 ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்தில் நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடித்தா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்தில் இடிக்கணும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்போ தான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் தெரியுமா கேட்கலாம், இவன்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பற்றி சொல்கிறார். தன் கட்சிக்காரன் இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால் சொல்கிறேன். இதெல்லாம் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. அமலாக்கத்துறைனாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த PMLA சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த PMLA சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த PMLA சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க இந்த ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதில் பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்கள் இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்து தான் அந்த PMLA சட்டம் செல்லும் தேவை என்று உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது வந்து கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறவங்களெல்லாம் கைது செய்து 1 லட்சம் கோடி ரூபா சொத்தை பிடிச்சிருக்காங்க. 20,000 கோடி ரூபா அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் 50 கேஸ் கூட கிடையாது. 5000 கேஸ் யார் யார் திருடனோ, யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் எதிர்த்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் ஒரு 30-40 பேர் பேரில் கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது, இந்த நாட்டில் வந்து அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு இந்த அரசியல்வாதி ஒத்தங்கிட்டேன்னு பணம் பிடிச்சிருக்காங்க. 150 கோடி, 350 கோடி, 250 கோடி. எங்கேருந்து வந்தது இந்த பணமெல்லாம்? 20% தமிழ்நாட்டில் தேசிய வாக்குகள். ஏன்னா தேசிய வாக்குகள் 1973 திண்டுக்கல் எலெக்ஷன்லேருந்து அதிமுக பக்கம் போய்விட்டது. காரணம் என்னவென்றால் அதிமுக தான் திமுகவை தோற்க முடிக்கும் என்று நம்பிக்கை ஜனங்களுக்கு வந்தது. அதுவும் காமராஜனுக்கு அப்புறம் காங்கிரஸ் மங்க தேசிய வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு போச்சு. ஒரே காரணம், திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவால் தான் முடியும், எம்ஜிஆரால் தான் முடியுங்கிறது. இன்றைக்கு அதிமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பலம் இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான். இன்றைக்கு என்ன, அப்போ 1989 என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ.